Tube Tamil வணக்கம். பிரிட்டனினுடைய ஓர் லட்சம் படைகள் உக்ரைனுக்கு செல்வது என்பது சரிதான், ஒரு யுனிக்கான மாற்றம். பிரிட்டன் அமெரிக்காவை கைவிட்டு தனியாக எடுத்த அதிரடி முடிவும் அமெரிக்காவை விட வரலாற்று பெருமை பிரிட்டனுக்கு இருக்கின்றது என்பதை துணிகரமாக முன்வந்து பிரிட்டன் எடுத்துரைத்த தருணமும் அதுதான். அது பாராட்டப்பட வேண்டியது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இது சரி, ஆனால் இது சாத்தியமில்லை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் அமைதிப்படையை எங்கே நிறுத்துவது? அமைதிப்படையை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் ஓர் ஒப்பந்தம் வர வேண்டும். ரஷ்யா அதற்கு இணங்க வேண்டும், உக்ரைன் அதற்கு இணங்க வேண்டும். வெறுமனே உக்ரைன் மட்டும் இணங்கி அமைதிப்படைகளை கொண்டு சென்று நிறுத்துவீர்களாக இருந்தால் அது தமக்கு எதிராக ஒரு போர்ப்படை வந்ததாகவே ரஷ்யா கருதும். ரஷ்யாவினுடைய அனுமதி இல்லாமல் எப்படி வடகொரிய படைகள் ரஷ்யாவினால் இறக்கப்பட்டனவோ அதுபோல பிரிட்டன் படைகளும் இறங்கிய கதையாக முடிந்துவிடும். எனவே இது சாத்தியம் இல்லை. இரண்டாவதாக, இப்போது நடைபெறுகின்ற பேச்சுக்களில் உக்ரைன் வெற்றிகரமான ஓர் இடத்தில் இல்லை, ரஷ்யா தான் வெற்றி தளத்தில் நிற்கின்றது. இருபது வீதமான உக்ரேனிய நிலங்களை அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். தொடர் தாக்குதல் நடைபெறுகின்றது. உக்ரேனிய படைகளினால் அவர்களை பின்தள்ள முடியவில்லை. இதனால் ரஷ்யா இந்த பேச்சுவார்த்தையில் தான் சொன்னதுதான் நடக்க வேண்டும் என்று பிடிவாதமாக நிற்கும். அந்த பிடிவாதத்தை குலைத்து உக்ரைனும் பிரிட்டனும் சொல்வதும் ஐரோப்பா சொல்வதையும் ரஷ்யா ஒரு காலமும் கேட்கப் போவது இல்லை. எனவே பிரிட்டன் படைகள் என்பது போர் படைகளாகவே செல்லலாமே அல்லாமல் அமைதி படையாக செல்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. த எக்கனாமிக்ஸ் ஊடகத்தில் ஆய்வாளர் ஒலிவர் கரோலினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது இன்று காலை. மேலும் இப்பொழுது அமைதி படைகள் தேவையில்லை, பேச்சுக்கள் சவுதி அரேபியாவில் ஆரம்பித்திருக்கின்றன. இந்த பேச்சுக்களினுடைய முடிவு என்னவென்று தெரியவில்லை. இந்த இடத்தில் அமைதிப்படை பற்றி அவசரப்பட்டு பேச வேண்டிய தேவையும் இல்லை. போர் நிறுத்த கண்காணிப்பில் இரு நாடுகளும் உடன்படாமல் ஒரு நாடு செல்லுமாக இருந்தால் அது சர்வதேச குற்றமாக அமையும். ரஷ்யா இப்பொழுதே கூறிவிட்டது, ஐரோப்பாவும் பிரிட்டனும் இந்த விவகாரத்தில் மூக்கை நுழைக்க கூடாது, அவர்களுக்கு இதில் எந்த பாத்திரமும் கிடையாது என்று ரஷ்யாவினுடைய அமெரிக்காவிற்கான வாஷிங்டன் தூதுவர் சற்று முன்னர் கூறிவிட்டார். ஆகவே ஐரோப்பாவினுடைய அமைதி படைகளை ரஷ்யா ஒரு காலமும் ஏற்காது. போரைத்தான் நடத்த வேண்டும் என்றால் இப்போது இருப்பதை விட பத்து மடங்கு அதிகமான செலவு ஐரோப்பாவிற்கு ஏற்படும். இதற்கு ஐரோப்பிய நாடுகள் இணங்காது. இது ரஷ்யாவிற்கு தெரியும், அமெரிக்காவிற்கும் தெரியும். ஆகவே ஐரோப்பாவை புறந்தள்ளுவதனால் இந்த இரண்டு நாடுகளுக்கும் எந்த நஷ்டமும் எந்த பாதிப்பும் வராது என்பதை இரு நாடுகளும் கணிப்பாக வைத்திருக்கின்றன. ஆனால் ஐரோப்பாவிற்கு இனி பாதுகாப்பு கியரண்டி கிடையாது என்று அமெரிக்கா கூறிவிட்டதனால் ஐரோப்பா இனி அறுத்து கொண்டு போவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த மாநாட்டில் France, Germany, Britain, Poland, Denmark, ஸ்பானியா, Holland போன்ற பணக்கார நாடுகள் கலந்து கொண்டன. இவர்கள் அனைவரும் இணைந்தாலும் பலம் போதியது அல்ல. பிரிட்டன் பிரதமர் கூறியதை வைத்து பார்க்கின்ற பொழுது அதற்கு ஐரோப்பிய நாடுகள் ஆதரவு அளித்தாலும் கூட கெய்ர் ஸ்டமரனுடைய இந்த முடிவு நூற்றுக்கு நூறு வீதம் உறுதியானதும் அல்ல.
கிளவுஸ் மெட்டி
மேலும் படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டிசன் கூறுகின்ற பொழுது ஒரு லட்சம் படைகளை அனுப்ப வேண்டியதாக இருக்கின்றது. பிரிட்டன் ஒரு லட்சத்தை அனுப்பலாம் என்று கூறுகின்றது. ஆனால் அது போதியதல்ல. அது எவ்வளவு காலம் அனுப்பப்பட வேண்டும் என்பது அடுத்த கேள்வி. இந்த அமைதி படைகளுக்கு ஏற்படுகின்ற செலவும் போருக்கு செல்லுகின்ற படைகளுக்கு ஏற்படுகின்ற செலவும் அதிகளவில் வித்தியாசம் இருக்காது. ஆயுதங்களினுடைய இழப்பும் உயிரிழப்பும் இவற்றிற்கு மேலாக இருக்கும்.
மேலும்
ரஷ்யா கூறுகின்றது, பிரிட்டன் அமைதிப்படையை அனுப்புவதும் பிரான்சிய அதிபர் பூட்டிய அறைக்குள் கூட்டம் நடத்துவதும், அவர் கூட்டம் நடத்துவதற்கு முன்னதாக அமெரிக்காவுடன் இருபது நிமிடங்கள் பேசிவிட்டுத்தான் இந்த கூட்டத்தை நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நடத்துவதும் அதன் பின்னர் திட்டமிடுவதும் அமெரிக்கா ரஷ்யாவை கைவிட்டு இவர்கள் தானாக எடுக்கின்ற முடிவாகும். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இவர்களை கைவிட்டு முடிவெடுக்கின்ற பொழுது அவர்கள் இருவரையும் கைவிட்டு இவர்கள் ஒரு முடிவெடுக்கின்ற காரணத்தினால் இருவருக்கும் இடையே ஒரு பிரிகோடு விழுந்திருக்கின்றது. இந்த பிரிகோடு மேலும் வெடிப்பதற்கான சாத்தியங்களை அதிகமாக இருக்கின்றன. மேலும் உக்ரைனிய அதிபர் அவசர அவசரமாக துருக்கி அங்காராவிற்கு சென்று துருக்கி அதிபர் தையிப் எர்டோகனையும் சந்தித்து பேசுகின்றார். இது இரண்டு நாடுகளும் இணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சாக அமையும். பிரான்சில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை ஆனது ஐரோப்பா தன்னுடைய இலக்கை தொடுவதற்கான சீனா போடுவது போன்ற ஒரு பட்டு வழி என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன் கூறியிருக்கின்றார். டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டரும் முன்னாள் நேட்டோ செயலருமாக இருந்த ஆனஸ்போ ராஸ்முசன் ஐரோப்பா சரியான பாதையில் செல்வதற்கும் தன்னுடைய ஆயுத பலத்தை அதிகரிப்பதற்கும் இப்பொழுது வைத்திருப்பது முதலாவது காலடி, இது வெற்றி காலடியாக வரும் என்ற பொருள்பட கருத்துரைத்திருக்கின்றார். இந்த நிலையில் கூட்டத்தில் என்ன தீர்மானம் எடுக்கப்பட்டது என்பது தொடர்பாக உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கியும் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கும் நீண்ட நேரம் பேசியும் இருக்கின்றார்கள். இதனுடைய விளைவு டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதுதான் நடைபெறப் போகின்றது. எல்லா நாடுகளிலும் படைத்துறை பட்ஜெட் உயரப் போகின்றது. இந்த படைத்துறை பட்ஜெட் உயர்வானது உலகம் முழுவதிலும் வாழ்க்கை செலவை படைத்துறை பட்ஜெட் போலவே உயர்த்தப் போகின்றது. இதற்கான சமிக்ஞையும் சங்கநாதமாகவே இது இருக்கின்றது. இதனால் உலக ஏழைகள் பெரும் சிக்கலை சந்திக்கலாம் என்பதும் இப்பொழுதே அவர்கள் அறிவார்ந்த நிலையில் சிந்திக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதையெல்லாம் சிறப்பாக விளக்குவதற்கும் உலகில் இருக்கின்ற ஏழை மக்கள், சாதாரண மக்கள் இனி என்ன நடைபெறப் போகின்றது என்பதை தம்மளவில் சிந்திப்பதற்குமாக கடந்த மூன்று மாத காலங்களாக நடைபெற்ற உலக செய்திகளினுடைய முக்கியமான தமிழில் வெளிவராத, ஐரோப்பாவில் சிந்திக்கப்படாத பல விடயங்களை சிந்தித்து வேர்ல்ட் news உலக செய்திகள் என்று எமது புத்தம் புதிய நூல் எழுத்து வடிவில் வருகின்றது. இந்த வாரம் படிக்க தவறாதீர்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் ஐந்து சந்தி ஆசாட் வீதியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.